ட்ரம்ப்போட அதிரடிகளுக்கு பஞ்சமே இல்லை. அதுலயும் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல தன்னோட வீரியத்தை முழு அளவுல காட்டுறாரு, சைலண்டா காட்டுறாரு அப்படிங்கிறதான். மற்ற இடங்கள்ல அப்படி கிடையாது. இதை செய்யறேன், இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதை செஞ்சுட்டு வந்திருக்கேன் தெரியுமா உனக்கு அப்படின்னு தடாலடியா டம்மு டம்முன்னு அடி விழுகுது. ஆனா ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல அதே வீரியத்தை கொடுக்குறாரு, சவுண்டை குறைச்சு கொடுக்குறாரு. இது யாருக்கான லாபம், யாருக்கான மைலேஜ்னா ரஷ்யாவுக்கு மைலேஜ். உக்ரைனுக்கு இதுல ஆட்டையில ஒண்ணுமே கிடையாது. பெரிய அளவு பதட்டமும் பரபரப்பும் ஒரு பயங்கரமான ஒரு அமைதி எல்லாத்தையும் கலந்து அனுபவிக்கிறது யாரு அப்படின்னா ஊர் உலகம் பூரா நொல்ல நாட்டியம் பேசிக்கிட்டு தெரிஞ்ச ஐரோப்பா தான். காரணம் என்ன அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில ஐரோப்பா இல்ல, மிஸ்ஸிங். உக்ரைன், ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் சில நாடுகள் அப்படின்னு சொன்னாலும் அந்த மற்றும் சில நாடுகள்ல பிரான்ஸோ ஜெர்மனியோ வேற யாரும் இருக்கார்களானா ஒரு பயம் இல்லை. சவுதி அரேபியா மட்டும்தான் உட்கார்ந்துருக்கு. மற்ற எல்லா பயலையும் தள்ளி தூக்கி வச்சுட்டார்கள். மற்ற யாரும் அங்க விரும்பி போலையடா, நீங்க அக்கப்போர் தாங்காம தான்டா எல்லாரும் கிளம்பி போனோம் அப்படின்னா மற்ற எல்லா நாடுகளோட எண்ண ஓட்டமும். ஆனா ஐரோப்பா அப்படி கிடையாதே. இது முழுக்க முழுக்க ஐரோப்பாவில நடந்தது. ஐரோப்பா வாய் பேசியே ஆரம்பிச்சு விட்டது. ஐரோப்பாவால முடிக்க முடியாம ஒவ்வொரு தடவையும் என்னத்தையோ உளறிக்கிட்டு தெரிச்சு ஓடி உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்த அரசாங்கம் அதோட கட்சிகள் இப்ப ஆட்சியிலே இல்லை. திருப்பி எப்ப வர முடியும் தெரியவே தெரியாதுங்கிற மாதிரி நிலைமை அவ்வளவு பேக் ஃபயர் ஆச்சு. அதே மாதிரி ரஷ்யா கூட தனித்தனியா, அதாவது மொத்த ஐரோப்பாவும் போகாது, ஏதாச்சும் ஒரு நாடு போகும். மற்ற நாள்லாம் அவனுங்க கூட எல்லாம் நான் பேச மாட்டேன்ப்பா, அவனுங்கெல்லாம் மனுஷனா இந்த காலத்துல போர் புரியுறாங்க தெரியுமா அப்படிம்பாங்க. ஒரு நாடு மட்டும் போகும், பிரான்ஸ் போகும். மற்ற நேரங்கள்ல இவனுங்க பூரா பேசுவாங்க. அப்புறம் பிரான்ஸ் போகாது, ஜெர்மனி போகும். அப்ப இவனுங்க பூரா பேசுவாங்க. இந்த மாதிரி விசித்திரமான ஒரு விளையாட்டு. போரை நிறுத்துறதுக்கு பதிலாக போரை ஏத்தி விட்டுக்கிட்டே இருந்தார்கள். ஆனா ஃபண்டு அப்படிங்கிறத அமெரிக்கா ஃபண்ட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அமெரிக்கா நூறு ரூபா போட்டா நானும் போடுறேன் அப்படின்னு மொத்த பையில சேர்ந்து பத்து ரூபா போட்டாங்க. ஏடா பத்து ரூபா போடுற உங்களை கூட்டிட்டு போய் பேச நான் என்ன பைடனாடா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் இறங்கி அடிக்கிறாரு. அப்படி அடிக்கும்போது சவுதி அரேபியால பேச்சுவார்த்தை ஆரம்பம் ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாரு, ஏதோ ஒரு நாட்டுல ரஷ்ய அதிபர் புட்டினும் ட்ரம்ப்பும் சந்திப்பார்கள், அதே இடத்துல ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு கையெழுத்து வாங்கி பத்தி விட போறாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாயிருச்சு. போர் நிக்கிதா சந்தோஷம் அப்படின்னு உலகம் சொல்லுது. போர் நிக்கிதா, ரஷ்யா கிட்ட இருந்தே நம்ம இனிமே நேச்சுரல் கேஸை வாங்கி பொழைச்சிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய மக்களும் அங்க உள்ள பிசினஸ் மேன்களும் நினைக்கிறார்கள். ஐரோப்பிய தலைவர்கள் ஆஹா அட லூசு பயல்களா இருங்கடா, நம்மளை விட்டுட்டு பேசுறாங்க, நம்ம இல்லாமே இந்த விஷயத்த முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளை சுத்தமா மதிக்க மாட்டாங்க. அது போக ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட்டை பூரா பாத்தியா, ஒட்டு மொத்தமா உக்ரைனை பலி கொடுத்து ஐரோப்பிய மார்க்கெட்டை அப்படியே தட்டி தூக்கிட்டு அமெரிக்கா போச்சு. எப்ப? பைடன் காலகட்டத்துல. இப்ப அப்படி கிடையாது. உக்ரைனையும் பலி கொடுத்து நம்மளையும் பலி கொடுக்கிறாரு ட்ரம்ப் அப்படிங்கிற வேதனை, பயம் எல்லாமே ஐரோப்பியர்களை போட்டு ஆட்டி வைக்குது. ஐரோப்பிய ஏஜென்சிகள்லாம் ட்ரம்ப்பை பார்த்து கேட்டாலும் சம்மந்தம் உள்ள நாடுகள் யாரும் இல்லையாமே இந்த பேச்சுவார்த்தையில அப்படிங்கிற கேள்விக்கு, என்னடா சொல்ற, உக்ரைன் இருக்குடா, உக்ரைன் இல்லாம எப்படி பேசுறது, அதெல்லாம் கிடையாது, உக்ரைனா அங்க இருக்கு, ரஷ்யாவும் இருக்கு, அமெரிக்காவும் இருக்கு, மற்றும் பல நாடுகள் இருக்கு அப்படின்ட்டாரு. இதுக்கு மேல அந்த மனுஷன்ட்ட என்னத்தை நோண்டி கேட்க முடியும்? ஐரோப்பா இல்லையே, ஐரோப்பால ஒரு நாடு கூட நீங்க கூட்டிட்டு போலையே பேச்சுவார்த்தைக்கு அப்படின்னு கேட்டா, இதுக்கு முன்னாலேயே அவர் சொல்லிட்டார். என்ன அடக்கி கொடுத்துருக்காரு அப்படின்னா, உக்ரைன் நேட்டோல இணையிறது தான் இம்புட்டுக்கும் பிரச்சனை. இதை பைடன் ஆரம்பிச்சு வச்சதுதான் தலைவலி. நேட்டோ ரஷ்யாவுக்கு அருகாமையில் வரதை ரஷ்யா விரும்பாது. அவ்வளவு பெரிய இராணுவ வலிமை உள்ள நாடு விரும்பவே விரும்பாது. அது வலிமை இருக்குங்கிறத தான் யுத்தத்துல நிரூபிச்சு காட்டிட்டார்கள்ல, அப்புறம் என்ன பிரச்சனை? அப்ப நேட்டோக்குள்ள உக்ரைனை விடவே கூடாது. இப்ப உக்ரைனுக்குள்ள ரஷ்யா இருக்கே அப்படிங்கிற கேள்வி வந்துருச்சு. உக்ரைனுக்குள்ள ரஷ்யா இருக்கிறனால என்ன மாற்றம்? ஐரோப்பாவுக்கு பக்கத்துல ரஷ்யா வந்துருச்சு. ஏற்கனவே ஐரோப்பாவுக்கு இல்ல தானே ரஷ்யா இருக்கு. இப்ப இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போயிருச்சு. என்ன கெட்டு போச்சு நமக்கு? இதெல்லாம் ஐரோப்பாவோட பிரச்சனை, அவங்க பாத்துக்கட்டும் அப்படின்ட்டாரு. இப்படி பேசின மனுஷனுக்கு இப்ப பேச்சுவார்த்தையில ஐரோப்பா தலைவர்களே இல்லையே அப்படின்னு சொன்னா, நான் நூறு ரூபா போட்டிருக்கேன் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்றேன், அவனுங்க பத்து ரூபா போட்டிருக்காங்க, பேச்சுவார்த்தை நடக்கிற பில்டிங்க்கு வெளில உட்காந்து வேர்க்கடலை வித்தா வாங்கி சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்லிவிடுவாரு. அதனால ஒட்டுமொத்த பாதத்துல என்ன பண்ணிட்டாங்க, ஐரோப்பிய யூனியன் பில்டிங் வெளியிலேயே நின்று ஏஜென்சிகளை கூப்பிட்டு பேசிட்டாங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அப்படியே ஜெலன்ஸ்கியோட அண்ணே, தம்பி, முதலாளி ஏதோ ஒரு கேட்டகிரியில அவருக்கு மேல பக்கத்துலேயே நின்னுக்கலாம். அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஐரோப்பிய யூனியன் சார்பா விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, யார் வேணாலும் எங்க வேணாலும் உட்கார்ந்து பேசிக்கலாம்ப்பா, நாங்க எதுக்கும் கட்டுப்பட மாட்டோம், உக்ரைன் மக்கள் என்ன செய்யறார்களோ அதுக்கு நாங்க பின்னாடி போய் நிற்போம். உக்ரைன் மக்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா, நிலத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, இந்த பேச்சுவார்த்தைக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, இந்த பேச்சுவார்த்தையில நாங்க இல்லாம அவங்க பெரியசா போய் நம்பி போயெல்லாம் உட்கார மாட்டாங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை விட்டார்கள். பிரச்சனையே இதுதானடா, உக்ரைன் மக்களை முன்னாடி நிறுத்திட்டு நீங்க பின்னாடி தானடா நிக்கிறீங்க, பின்னாடி நின்னு ஒன்னும் செய்யறதும் இல்லை, காப்பாத்துறதும் இல்லை. எவ்வளோ திமிருத்தனம் சேட்டை இருந்தா அதையே திரும்ப செய்வோம் அப்படின்னு சவால் விடுறாங்க. அதே மாதிரி நிலத்தெல்லாம் உக்ரைன் கொடுக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்தையும் தடுக்கணும் அப்படின்னா ஒரு லட்சம் வீரர்களை உக்ரைனுக்குள்ள இறக்கி தான் பார்ப்போமே. உலகத்துல எங்க பிரச்சனை நடந்தாலும் அமைதியை நிலைநாட்ட ஜெர்மன் படைகள் அங்க போகும் அப்படின்னு சொன்னாரு ஜெர்மன் சான்சலரு. பக்கத்திலே தான் நடக்குது, கொண்டு போய் ஒரு லட்சம் வீரர்களை நிறுத்தி தான் அழகு பார்க்கறது. ஆனா அதெல்லாம் கிடையாது, ஒட்டு மொத்தமா நம்மளோட இமேஜ் டேமேஜ் ஆயிருச்சுங்கிறதுல துடிக்கிறாங்க பாரு ஐரோப்பியர்கள். ஒட்டு மொத்தமா ஐரோப்பியர்களை இழுக்க தேவையில்ல, ஐரோப்பிய அரசியல்வாதிகள்.
உக்ரைன் யுத்தம் ஆரம்ப காலத்துல இருந்தே இது நடந்துகிட்டே இருக்கு. வெளியில தெரியாம நடந்துச்சு, மறைக்கப்பட்டுச்சு. இப்ப ட்ரம்ப் வந்து மிதி மிதின்னு மிதிக்கவும் வேற வழியே இல்லாம கதறி சவுண்டா ஊர் உலகம் கேட்கிற அளவுக்கு அழுகிறார்கள். ஊர் உலகத்துல எங்க என்ன நடந்தாலும் அவன் ஊர்ல குப்பை வண்டி சண்டையா இருக்கும். அது எப்படி நீ போடலாம், சுற்றுச்சூழல் மாசு அப்படின்னு இல்லாத நொல்ல நாட்டியத்தை எல்லாம் ஆரம்பிச்சு வெளிநாட்டுகள்ல அரசியல் பண்ணவர்கள் உள்நாட்டிலையும் தன் இருக்கக்கூடிய பிராந்தியத்திலையும் அரசியல் பண்ணதோட மறந்ததோட விளைவை இப்ப அனுபவிக்கிறார்கள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.